SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை நிறைவான குடும்பம். ஒரு பெரியவர் இருந்தார். அவருக்கு 3 மகன்கள். முதல் 2 மகன்களுக்கும் திருமணமாகி இருந்தது. எப்போதும் வீடு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனா மருமகள்கள் தங்கள் தாய் வீட்டிற்கு சென்றால் விரைவில் திரும்பி வரவே மாட்டாங்க. அன்றும் மருமகள்கள் தாய் வீடு செல்ல அனுமதி கேட்டாங்க. பெரியவர், போய் வாருங்க, வரும்போது நீங்க எனக்கு 2 பொருட்களை கொண்டு வர வேண்டும். கொண்டு வராவிட்டால் மீண்டும் உங்கள் அம்மா வீட்டிற்கு செல்ல அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. சரிங்க மாமா, என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க 2 மருமகள்களும். ஒரு காகிதத்துல கொஞ்சம் காற்றை அடைச்சு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு மருமகள் கிட்ட சொன்னாரு. காகிதத்துல கொஞ்சம் தீயை கட்டி கொண்டு வரணும் அப்படின்னு இன்னொரு மருமகள் கிட்ட சொன்னாரு. இதை கேட்ட மருமகள்கள் 2 பேருமே திகைச்சு போனாங்க. சரி, பிறகு அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. தாய் வீட்டுல சந்தோஷமாக சில நாட்கள் இருந்தாங்க. வீடு திரும்ப வேண்டிய நாள் வந்ததும் தான் மாமனார் கேட்ட விஷயம் பத்தி அவங்களுக்கு பயமே வந்தது. இருவருமே கிளம்பினாங்க. வழியெங்கும் கவலையோடு புலம்பிக் கொண்டே நடந்தாங்க. அப்போது எருமை மீது சவாரி செய்து கொண்டு வந்த ஒரு இளம் பெண், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. இவங்களும் தங்கள் மாமனார் கேட்டதை சொன்னாங்க. அந்த பெண், இவ்வளவுதானா, அதுக்கு எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு சிரிச்சாங்க. முதல் மருமகளை பார்த்து, ஒரு காகிதத்துல விசிறி செய்து கொடு, நீ ஒரு சிம்னி விளக்கை ஏற்றி ஒரு காகிதத்துல சுற்றி எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. மருமகள்கள் இருவருமே பிரச்சனை தீர்ந்ததில் மகிழ்ச்சி. அந்த பெண்ணுக்கு நன்றி சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. மாமனாரும் அந்த பெண் கூறியபடியே விசிறியையும் சிம்னி விளக்கையும் தந்தாங்க. அவர் ஆச்சரியப்பட்டார். இருவரும் வழியில் சந்தித்த அந்த பெண் பற்றி சொன்னாங்க. இவ்வளவு புத்திசாலியான பெண்ணைத்தான் என்னோட கடைசி மகனுக்கு மணம் முடிக்கப் போகிறேன் அப்படின்னு சொன்னாரு பெரியவர். அந்த பெண்ணை தேடி கண்டுபிடிக்க ஆட்களையும் அனுப்பினாரு. கண்டுபிடித்து சொன்னதும் சம்பந்தம் பேசினாரு. திருமணம் இனிதே நடந்தும் முடிஞ்சது. வீட்டுல அனைத்தையுமே பொறுப்பாக செய்தார் கடைசி மருமகள். பெரியவருக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி. நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தார். எனவே தன்னோட வீட்டு வாசல்ல இது நிறைவான ஒரு குடும்பம் அப்படின்னு ஒரு பலகையும் எழுதி வச்சாரு. சில காலம் கழிந்தது. அந்த வழியா ஒரு துறவி அந்த பலகையை பார்த்து படிச்சாரு. யார் இது இவ்வளவு திமிராக எழுதி வைத்தது? இந்த வீட்டினருக்கு பாடம் புகட்டி திமிரை அடக்கப் போகிறேன் அப்படின்னு முடிவு செஞ்சாரு அந்த துறவி. வீட்டில் நுழைந்த அவரை மாமனார், மருமகள், மூன்றாவது மகன் மற்றும் மாமியார் அனைவருமே வரவேற்றாங்க. துறவி அந்த 4 பேரையுமே மேல கீழே பார்த்துட்டு, இது நிறைவான குடும்பமாமே, அப்படியானா எனக்கு இந்த சாலையின் நீளத்திற்கு ஒரு துணியை நெய்து கொடு, இல்லாவிட்டால் சபித்து விடுவேன் அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பாக நெய்கிறேன். சாலையின் இரு முனைகளிலும் கண்டுபிடித்து எவ்வளவு நீளம் என்று அளந்து தாங்கள் சொன்னால் அந்த அளவுக்கு நான் துணியை நெய்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க மூணாவது மருமகள். அவர்கள் வீடு இருந்த சாலை எங்கோ வெகு தொலைவில் இருந்த தலைநகரத்தில் இருந்து நாட்டின் எல்லை வரை சென்றது. அதன் ஆரம்பமும் முடிவும் யாருக்கும் தெரியாது என்பதால துறவிக்கு பதில் சொல்லவே முடியல. துறவி யோசித்தபடி, சரி வேண்டாம், கிணற்று நீர் அளவுக்கு எண்ணெய் ஆட்டி கொண்டு வா அப்படின்னு சொன்னாரு துறவி. தாங்கள் தயவு செய்து கிணற்றில் எத்தனை ஆழாக்கு நீர் உள்ளது என்று சொன்னால் உடனே அத்தனை ஆழாக்கு எண்ணெயை ஆட்டி தந்து விடுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க மூன்றாவது மருமகள் பணிவோட. துறவிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியவே இல்லை. சில நொடிகள் யோசிச்சாரு. இந்த புத்திசாலி பெண்ணை மடக்குவது எளிதல்ல என்பதை உணர்ந்தாரு. யோசித்தபடியே பறந்து வந்த ஒரு புறாவை சட்டென்று பிடித்தாரு. நீ மிகவும் புத்திசாலியாக இருக்கிறாய். இந்த புறாவை நான் பறக்க விடப் போகிறேனா இல்லது கூண்டுக்குள் அடைக்கப் போகிறேனா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாரு துறவி. புத்திசாலி மருமகள் துறவியை வணங்கி, நீங்கள் முக்காலமும் அறிந்த ஞானி. வாசலில் நிற்கும் நான் இப்போது உள்ளே செல்லப் போகிறேனா இல்லை தெருவில் இறங்கப் போகிறேனா என்று சொல்லுங்கள், நானும் உங்கள் கேள்விக்கு விடை தருகிறேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த மூன்றாவது மருமகள். துறவி அமைதியாக இருந்தார். அனைத்தும் அறிந்த ஞானியான தங்களுக்கே இந்த கேள்விக்கு பதில் தெரியாத போது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க மீண்டும் அவரை வணங்கினாங்க மூன்றாவது மருமகள். நீ சொல்வது சரிதான், இந்த வீடு நிறைவான குடும்பம்தான் அப்படின்னு சொல்லிவிட்டாரு துறவி. ஒரு குடும்பத்துல ஒரு பெண் மட்டும் தெளிவாக இருந்தா அந்த குடும்பமே நிறைவான குடும்பமா மாறிடும் அப்படின்னு வாழ்த்தினாரு துறவியும். அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரையும் வாழ்த்தியபடி தன்னோட பயணத்தை தொடர்ந்தாரு துறவி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.